அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்று தை மாதத்துடைய முதல் நாள் வெற்றியை தரக்கூடிய விநாயக பெருமானுடைய மந்திரம். இன்றிலிருந்து இதை தினமும் நீங்க 11 முறை சொல்ல ஆரம்பிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையை வெற்றிகரமாக மாறக்கூடியதாக அமையும். அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாதத்துடைய முதல் நாள்ல இருந்து நம்மளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமா எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வெற்றி தரக்கூடிய விநாயக பெருமானுடைய மந்திரத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். வாழ்க்கையில எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் சரி, விநாயக பெருமானுடைய முழு அருளும் இருந்தால் மட்டும்தான் அந்த செயல் வெற்றிகரமாக முடியும். அதனால தான் நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மஞ்ச பிள்ளையார் பிடித்து வைத்து அந்த நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிப்போம். ஏனென்றால் அதில் வரக்கூடிய அத்தனை தடைகளையும் விநாயக பெருமான் தகர்த்தெறிந்து அந்த விஷயத்தை, அந்த செயலை நமக்கு வெற்றிகரமாக முடித்து கொடுப்பவர். அதனால எப்பவுமே நம்ம முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நினைத்து அந்த நாளை நீங்க ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாள்ல வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக விநாயக பெருமான் அதை தீர்த்து வைத்து உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதை நிச்சயம் நடத்தி கொடுப்பவர். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம தினமும் வணங்கி வர வர நம்ம வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை அத்தனையும் தீர்ந்து நமக்கு ஒரு வழிகாட்டியாக அவர் இருப்பார். நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடியவராக இருப்பார். அதனால வாழ்க்கையில துன்பங்கள் வரும்போது நம்ம சோர்ந்து போகக்கூடாது. அதை எதிர்த்து நம்ம எப்படி போராடி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம யோசிக்கணும். அதனால நம்ம செய்ய வேண்டிய சில இறைவனுடைய வழிபாடு நம்ம செய்யும் போது நிச்சயமாக அது நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். சரி, அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இந்த வெற்றியை தரக்கூடிய விநாயக பெருமானுடைய மந்திரம். இதை நீங்க தினமும் ஒரு 11 முறை காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, விநாயக பெருமானை மனதுல நிறுத்திட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு இந்த நாள் எனக்கு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஸ்லோகத்தை நீங்க ஒரு 11 முறையாவது சொல்லுங்க. இப்ப சிலருக்கு காலையில சொல்ல நேரம் இருக்காது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்க மாலை நேரத்துல விளக்கு ஏற்றிய பின் கூட இதை நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். சொல்றது ரொம்பவே நல்லது. காலையில சொல்ல முடியாத பட்சம் நீங்க மாலை நேரத்தை விளக்கு ஏற்றிய பின் நீங்க தாராளமா சொல்லலாம். இல்லைன்னா நீங்க காலை மாலை என 2 வேளையிலையுமே நீங்க தாராளமா சொல்லலாம். ஏன்னா விநாயக பெருமானுடைய ஸ்லோகத்தை நம்ம எந்த அளவுக்கு உச்சரிக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களும் நம்ம கேட்கிற விஷயங்களும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம முழு நம்பிக்கையோட முழு மனதோட சந்தோஷமா திருப்தியோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது கண்டிப்பாக விநாயக பெருமான் நம்மளுடைய தடைகள் அனைத்தையும் தீர்த்து நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு எது வேண்டுமோ அந்த விஷயத்தை நமக்கு கொடுப்பார். சரிங்க, இப்போ அந்த மந்திரத்தை பார்த்துடலாம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இன்னொரு முறை சொல்றேன். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இதை நீங்கள் மனமுருகி விநாயக பெருமானை உங்களுடைய மனதில் நிறுத்தி நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக அமையும். நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லுங்க. இது உங்கள் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக நிச்சயமாக விநாயக பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில தேவையானவற்றை கண்டிப்பாக கொடுத்து அருள் புரிவார். அதனால நம்பிக்கையோட மனமுருகி நம்ம வேண்டும் போது அதற்கான பலன் நிச்சயம் உண்டு.